அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. மூலாதாரம் தொட்டு மேலாதாரம் வரை ஆறாதாரத்தையும் அருமுகனாய் வாசிமயில் ஏறி சிவமகா வாலைச்சித்தனின் ஆதிகைலாய சிவசூட்சம ஜோதிதனில் யாம் ஜோதியின் மகனாய் கதிர்வேலவன் நல்வாழ்த்துதலை சிவமகா வாலைச்சித்தனுக்கு இவ்வதிகாலை வேளைதனில் திருமாலையாய் சூட வந்தமர்ந்தோம். உயர்ஞான நிலைகளை அனைத்தையும் எடுத்துரைக்கின்ற உயர் நூலாய் இதுவரை இவ்வையகமதில் எழுதப்பட்ட அனைத்து நூல்களுக்கும் குரு நூலாய் அக்குருமுனியே நூலாய் வந்தமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனே நீர் வாழி. மாய குருநாதனாய் இவ்வையகமதிலிருக்கின்ற மாய கலிதனிலிருந்து மனமது இக்கலிதனில் மங்கியிருக்க அம்மனமதற்கு மாய திரைதனை விலக்கி உயர்ஞான நிலைதனை ஜோதியாய் உள்ளுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம ஜோதியாய் ஏற்றி வைக்க வந்த மாயவனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனே நீர் வாழி. ஆதி கற்பமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே பெரும் கற்பமாய் உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனே நீர் வாழி. கற்பமது உண்ண வேண்டும், கலியுகம் தாண்டியும் வாழ வேண்டும் என்று இக்கலியுக மாந்தர்கள் தம் மனமதில் எண்ணிக்கொண்டிருக்க மனமது மடியா நிலைதனில் எத்தனை மகா மூலிகைகளை உண்டாலும் தேகமது சித்தியாகுமோ என்ற நிலைக்கு என் நிலையும் உயர்நிலை இல்லை. எத்தனை மகா மூலிகைகளை உண்ட பொழுதும் தேகமது சுத்திக்க வேண்டுமானால் அது சித்தித்து கற்ப காலங்கள் தாண்டி இருக்க வேண்டுமானால் சிவமகா வாலை சித்தனை போல் சிந்தையது தெளிந்து சிவசித்தனாய் சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி அவன் உரைக்கின்ற உயர் ஞான உபதேசமதை பெற்று அமர்வோர்களுக்கே அக்காயமது சித்திக்கும். அக்காயமது சித்தித்தால் கல்மணமது இலகி அது என்றும் அழியா நல்மனமாய் அன்பது நிறைந்த மனமாய் அடிபணிந்த மரம் மனமாய் இருக்கின்ற வேளைதனில் எவ்வகை மகா மூலிகைகளும் தேவையில்லை. இக்காயமது இக்கலியுக தாண்டியும் கற்பாந்திர காலங்கள் தாண்டியும் நிலைத்து நிற்க அன்பென்ற ஒற்றை நிலைதனில் ஆன்மாவது சிவமகா வாலை சித்தனோடு இணைந்திருக்க என்றும் அழியா பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனோடு உம் உயிரது இணைந்திருக்க அழியுமோ அவ்வுயிர் கொண்ட தேகமது இக்கலியுகமதில்?
என்ற நிலைதனை உம்மை வாழ்த்துகின்ற வேளைதனில் வாழ்த்துதலாகவே எடுத்துரைக்க வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உண்மையாய் உயர் சரணாகதி கொண்டோர்களுக்கு அவர்கள் கொண்ட மனமது அகங்காரம் கொண்ட மனமது மாண்டு அச்சரணாகதி நிலைக்கு இச்சரவணனையும் உள்ளமர்த்தி அவர்கள் ஆளுகின்ற அரும் வரம்தனை உம் சீடர்களுக்கு கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சரணாகதி என்ற ஓர் நிலை இதுவரை இவ்வையகமதில் அவ்வளவு எளிதாக எவருக்கும் கிடைக்காத ஒரு நிலை. அந்நிலை மிக எளிது கிட்டிவிட்டால் அதைவிட பெருநிலை இவ்வையகத்தில் எவருக்கும் கிடைக்கப் போவதில்லை. அச்சரணாகதி என்ற ஒற்றை தத்துவத்தின் கீழ் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களையும் அடித்து நொறுக்கி உள்ளுக்குள் இருக்கும் தம் தேகமது கொண்ட அனைத்து தத்துவ நிலைகளையும் அடக்கி பஞ்சபூத கூறுகளையும் அடக்கி ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் கட்டி ஆளுகின்ற அரும் வரத்தை இவ்வருமுகன் போல் உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஏது உரைக்கின்றான் ஆறுமுகன்? அண்டத்தை ஆளும் ஆற்றல்தனை ஒரு சரணாகதி நிலையினால் பெற்றுவிட முடியுமோ என்று ஆராயும் மாந்தர்களுக்கு ஆராய்தல் நிலை முடிவடைகின்ற வேளைதனில் நீரும் அண்டத்தை ஆளுகின்ற ஆற்றல்தனை பெற்றிருக்கலாம். சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி அமர்கையில் அவன் அடியது வணங்கி சரணாகதி கொண்டு உள்ளுக்குள் அவனையே சரவணனாக செங்கோல் ஏந்திய செவ்வேலவனாய் சிவமகா வாலை சித்தனை உள்ளுக்குள் அமர வைக்கின்ற வேளைதனில் சதாகாலம் நினை நிலைத்து நிற்கின்ற தேகமும் அத்தேகத்தை கொண்டு இப்பிரபஞ்சத்தையே ஆளுகின்ற அருள் ஆற்றலும் பெற்று வாழலாம். அதற்கு உயர்நிலையாய் சிவசபையில் சீடர்கள் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். இனியும் வந்து அமரப்போகின்றார்கள். வேண்டிய நிலை யாவும் வேண்டுமுன்னே முன்வந்து நிற்கின்றதின் நோக்கம் என்ன? பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்கின்றது. அப்பிரபஞ்சத்தை வேலை ஏவுகின்றீர். என் நிலையினால் சிவமகா வாலை சித்தனை உள்ளுக்குள் ஏற்றி வைத்த அந்நிலையினால் இதுபோல் உயர் சரணாகதி கொண்ட சீடர்களுக்கு அண்டமும் ஏவல் செய்யும். இவ்வண்டமாய் பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனை உள்வைத்து அமர்க்கையில் அண்டமது ஏவல் கேட்கும் அடிபணிந்த மனமது கொண்டவனுக்கு என்ற அந்நிலைதனை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற எம்முரு கொண்ட சிவமகா வாலை சித்தனே குமரன் உம்மை வாழ்த்துகின்றோம்.
உயர்ஞான நிலையாய் அற்புத நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே இவ்வுலகுதனில் இதுவரை எவரும் பெற்றிடாத உயர் ஞானத்தை உணர்த்துகின்ற நூல். அந்நூல்தனை பெற்று அமர்வோர் யாவரும் உயர்நிலை நோக்கி செல்வோர் என்ற நிலைதனை உள்ளூர ஏற்று இவ்வையகமதில் அனைத்து மாந்தர்களும் உம்மடி வந்து சேர்ந்து உம் சீடர்களாய் சரணாகதி கொண்டு இவ்வையகமதில் வலம் வந்து ஓர் நாள் நிச்சயமாக இக்கலியுகமதில் கலியது மாண்டிருக்கும். அது நல் கனிந்த யுகமாய் இத்திருக்கந்தனவன் சிவமகா வாலைச்சித்தன் வடிவில் செங்கோல் ஏந்தி ஆளுகின்ற திருயுகமாய் அது திருமுருகனின் யுகமாய் மாறி நிற்கின்ற அதை மாற்றி அமைக்கின்ற அரும் பணிதனை மேற்கொண்டிருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தனே உம்மை பரமசிவனின் மகனாய் யாம் கந்தன் வாழ்த்துகின்றோம். ஆலகால விஷத்தை எம் ஐயனவன் உண்டு அவ் அமிர்தமது கிடைக்க வழிவகுத்தான். அதுபோல் இக்கலியுகமதில் சூழ்ந்த வினைகளினால் தாம் செய்த வினையினால் எவ்வாறு அவர்கள் பாற்கடலை கடைகின்றது ஓர் வினை, அவ்வினையினால் வந்தது ஆலகால விஷம், அதன் பின்பும் வெளிவந்தது உயர் அமிர்தம். அந்நிலை அதுபோல் அவன் அவன் அவனவனுக்குள் இக்கலியுகமதிலும் இல்லை, இதற்கு முன்பு அவன் பிறவியெடுத்த அனைத்து பிறவிகளிலும் செய்த அவ்வினைகள் நல்வினைகள் தீவினைகள் என்று இருபுறமும் இழுத்து கொண்டிருக்க அது பாற்கடலை கடைகின்ற அந்நிலை போல் அவனுக்குள் அவ்வினைகள் ஒரு புறமும் மறுபுறமும் இழுத்து ஓர் நாள் அவை அமிர்தமது கிட்டுகின்ற உயர் ஞானமது கிட்டுகின்ற வழிதனில் செல்கின்ற வேளைதனில் அவ்வுயர் கர்ம வினைகள் தீய கர்ம வினைகள் அவனுக்கு பெரும் வினையாய் தாங்க முடியா உயர் கஷ்டங்களை கொடுக்கின்ற வினையாய் வந்தமரும். அந்நேரமதில் சிவமகா வாலைச்சித்தனாய் உம்மை சிவமென்று நினைத்து வேண்டுவோன் யாவர் வினைதனையும் அங்கு எம் ஐயன் உண்ட ஆலகால விஷத்தை போல் உம்மை நினைப்போர் யாவருக்கும் ஒரு கணம் நினைத்தாலும் அவன் ஒட்டுமொத்த வினைதனையும் உண்டு அவனை உயர் அமிர்த நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற உயர் ஞான நிலைதனையும் பெற்று அவன் வினைகளும் வேறறுக்கப்பட்டு அமிர்தமது உண்டதுபோல் உயர் ஞானவானாக சிரஞ்சீவியாக உம்மோடு அருகில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அரணாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம்.
ஜோதி விருட்சமாய் சிவஜோதி விருட்சமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே பெரும் ஜோதி விருட்சமாய் உம்மை நாடும் சீடர்களுக்குள் அதனை விதைத்து வளர்த்தெடுத்து அது வளர்ந்தோங்கி பெரும் விருட்சமாய் இருக்கின்ற வேளைதனில் அதிலிருந்து சித்தர்களும் தேவர்களும் உரைக்கின்ற உயர் உபதேசத்தின் மூலமாக அஜோதி விருட்சம் வழிவிடுகின்ற ஜோதிதனில் இவ்வையகத்தில் ஜோதியே இல்லாது மனமது இருண்டிருக்கின்ற மாந்தர்களுக்குள்ளும் அருள் ஜோதியாய் சிவசூட்சம நூல் ஜோதியது சென்று அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற வரமதை கொடுத்து இக்கலியுகமதை காக்க வந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கந்தன் வாழ்த்துகின்றோம். வாசி யோகம் அது சித்திக்க வேண்டும், வாசியது கைவர வேண்டும். அவ்வாசியினால் இக் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் வாசிக்க வேண்டும். வாசிக்க வேண்டியது வாசியது சிக்குகின்ற வேளைதனில் உயர்ஞான நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை வாசிக்க வேண்டும் சித்தனாய் அமர்ந்து என்று ஒவ்வொருவனும் வந்தமர்வாராயின் வாசியது பழக வேண்டாம், உயர் தவ நிலைகளையும் மேற்கொள்ள வேண்டாம். அனைத்தும் சரணாகதி என்ற ஒரு நிலைக்குள் அனைவருக்கும் தாரை வார்த்தமர்ந்த தவசீலனாய் வந்தமர்ந்து இக்கலியுகம் அதை மாற்றுகின்ற வாலை சித்தனே உம் உம்மை சரணாகதி கொண்டமர்வோர்களுக்கு வாசி என்ற யோகம் அது வேண்டாம். வாசிக்கும் யோகமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். மலையது பொழிவது போல் உயர்ஞான மலைதனை அனுதினமும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே அவ் அருள்ஞான மலைதனிலிருந்து நல் இவ்வையகமதில் பெய்கின்ற மலைதனிலிருந்து தாவரங்களும் உயிர்களும் செழித்து வளர்வது போல் உம் அருள் ஞான மலைகளில் மலைதனிலிருந்து ஞான மலைதனிலிருந்து தம்மை அஞ்ஞான மலையில் நனைத்து கொள்வோர் யாவரும் அஞ்ஞானமென்ற தம் மலமது அகற்றப்பட்டு உயர்ஞான மனமாய் அவர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதிதனை தாங்கிய சித்தர்களாய் உம் சிவசபை சித்தர்களாய் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாய் சிவசீடர்களாய் அகத்தியனின் சீடர்களாய் அருமுகனின் சீடர்களாய் ஒட்டுமொத்த சக்தி சொரூபங்களின் சீடர்களாய் இவ்வையகமதில் ஒரு சித்தனை ஏற்று அனைத்து பிரபஞ்ச ஆற்றல்களின் சீடர்களாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று அருமுகன் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். இச்சஷ்டி திருநாள் தனிலே திங்களவன் சூடியவனின் மகனாய் யாம் அவதரித்தோம். அருபொறியாய் அவதரித்து அருமுகனாய் இன்று வீற்றிருந்து அண்டமாளும் ஆற்றல்தனையும் பெற்றமர்ந்தோம். பெற்றவனின் கற்று கொடுத்த அந்நிலையினால் அந்நிலைபோல் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்றவனாய் உம்மை கண்டு வணங்கி உம்மை கண்ணார கண்டு வணங்கி அக்கண்ணது காண்கின்ற வேளைதனில் உம்மை ஸ்ரீ கண்ணனாகவும் கார்மேகம் கொண்ட அப்பரந்தாமன் கொண்ட பத்தவதார நிலைகளாகவும் அருமுகனாகவும் ஆனைமுகனாகவும் அரணாகவும் சக்திகளின் அனைத்து வடிவங்களாகவும் எவர் ஒருவரை எவர் ஒருவர் உம்மை தம் கண்களால் காண்கின்றார்களோ அவர்களுக்கு இக்கலியுகமதில் கலியண்டா அரும் வரத்தையும் உயர் ஞான நிலை பெறுகின்ற அவ்வரத்தையும் அச்சணமே உன் நேத்திர தீட்சையின் மூலம் கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நேத்திர ஒளிதனிலிருந்து வந்த திருமுகன் உம்மை வாழ்த்துகின்றோம். நான்முகனுக்கு இருப்பதோ நான்கு முகங்கள். அதனை வைத்து நாலாபுறமும் படைக்கின்ற தொழில்தனை அவன் செய்கின்றான். படைக்கும் தொழில்தனை அவன் செய்கின்றதினால் அவன் பிரம்மதேவன். அப்பிரம்மதேவனையே ஆட்டி வைக்கும் பெரும் ஆற்றல் கொண்ட படைக்கும் ஆற்றல் மட்டுமல்ல, முத்தொழிலையும் செய்கின்ற ஆக்கல் அழித்தல் காத்தல் என்ற மூன்று நிலை ஆற்றல்களையும் கொண்டமர்ந்த ஒரு நிலை சித்தனாய் வந்தமர்ந்து இவ்வையகமதில் ஒரு நிலையாய் யுகமாற்றமதை யுகமழியா யுகமாற்றமதே எம் ஒரு நிலை என்று வந்தமர்ந்த ஒரு நிலை மனம் கொண்ட சிவமகா வாலை சித்தனே உம்மை நாடுவோர் யாவருக்கும் ஒரு நிலையாய் மனமது வந்தமர்ந்து அவர்கள் மனமது ஒரு நிலையாய் அமர்கின்ற வேளைதனில் அனைத்தும் அவர்களாய் இருக்கின்ற அப்பிரபஞ்ச ரகசியத்தை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பரந்தாமனின் பத்தவதார நிலைகளை காட்டிலும் பத்தாவது அவதாரமாய் இக்கலியுகத்தை மாற்ற வந்த கல்கி அவதாரமாய் வந்துதித்த வாலை சித்தனே, எதற்கு உமக்கு இவ்வளவு புகழென்று தேடுகின்றோம் மாந்தர்களுக்கு மத்தியில். இதுவரை எடுத்த அனைத்து அவதார நிலைகளும் பரந்தாமனின் பத்து அவதார நிலைகளில் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும், அவை அனைத்தும் ஒருவரை வதைக்கும், அவர்கள் மாண்டு விடுவார்கள். அங்கிருக்கின்ற கலியனவன் மாண்டு விடுவான், அசுரனவன் மாண்டு விடுவான். ஆனால் இன்று கலியுகம் அதில் இருப்பவர் அனைவரும் அரக்கர்களே. அவ்வாறு இருக்கின்ற வேளைதனில் எவ்வாறு அனைவரையும் வதைப்பது? வதைத்தால் அனைவரையும் வதைத்துதான் ஆக வேண்டும் என்ற நிலையின்படி ஓர் அவதாரம் பூண வேண்டும். ஆனால் பரந்தாமனின் அவதாரமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் இதுவரை எப்பரந்தாமன் அவதாரம் செய்த செயலை காட்டிலும் உயர்நிலையாய் சம்ஹாரம் செய்ய வேண்டும். ஆனால் உயிரது பிரியக்கூடாது. ஜடந்தனிலிருந்து உயர் உன்னத மகானாக அவன் மாற வேண்டும், அவன் மனம் மாறி அமர வேண்டும் என்ற நிலைக்கு எவர் உயிரையும் பறிக்காது உயர்ஞான உபதேசம் அதை அவர் உயிருக்குள் ஏற்றுக்கொள்கின்றவாறு அவர் உயிரோடு கலக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டமர்ந்து அதை உம் உரைகளை கேட்கும் யாவருக்கும் உள்ளுக்குள் பகிர்ந்தமர்ந்து யுகம் அழியா யுக மாற்றம் அதை ஓரிடத்தலமதிலிருந்து ஓர் தலமதில் அமர்ந்து செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே, நீர் அமர்கின்ற தலமெல்லாம் இனி சபைத்தலமாய் அது சிவமகா வாலை சித்தனின் எல்லைக்கு உட்பட்ட தலமாய் வந்தமர்கின்ற அரும்பாக்கியம். அவ்வருள் பாக்கியத்தோடு அருள் ஞான ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் நீர் செல்லும் தலங்களெல்லாம் வியாபித்து விருட்சமாய் வளர்ந்து அவை ஒலிக்கின்ற ஒளி அவர் அவைக்குள் ஒளிகின்ற ஒளியிலிருந்து அவை ஒலிக்கின்ற ஒளிதனில் இக்கலியுகத்தில் அகத்தில் ஒளிகூட செல்லா நிலைதனில் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஒளிகள் சென்று பின் அவை ஒளியாய் மாறி நின்று அனைவரும் ஒரு நாள் நல் புண்ணிய ஒளிமிக்க சீடர்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை உரைக்கின்ற உரைக்கின்ற சீடர்களாய் மாறி இவ்வையகம் முழுவதும் புண்ணிய யுகமாய் மாற்றி அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே, நீர் வாழி என்று அகமகிழ்வோடு ஆறுமுகன் இச்சஷ்டி திருநாள்தனிலே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம்.
வேல் கொண்டவனே வாழி, வேலாயுதனாய் வந்தமர்ந்தவனே வாழி, வேலைதோறும் அருளாற்றல்தனை வையகமதில் பரப்பிக் கொண்டிருப்பவனே வாழி, அணுப்பொழுதும் உம்மை நினைப்போர் யாவரையும் நீங்காது காத்தருள்பவனே வாழி, அண்டம் ஆள்பவனே வாழி, பிண்ட உருகொண்டு அண்டமாளும் ஆற்றல்தனை கற்றுக் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அருள் அமுதாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமுதுதனை கொடுத்து பசிதீர வைக்கின்ற ஞான பசிதீர வைக்கின்ற ஞான பசிக்கு அன்னமிடுகின்ற உயர் ஞான அன்னதான சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு அரண்மைந்தனாய் ஆறுமுகன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.